வணக்கம். இன்றைக்கி நம்ம விஷ்ணு கார்ஸில் பார்த்தீங்கன்னா புது புது கலெக்ஷன் நிறைய வந்திருக்குது. நீங்கள் நிறைய பக்கம் பார்த்துருப்பீங்க, வீடியோ பார்த்துருப்பீங்க, நிறைய கன்சல்டிங் போயிருப்பீங்க, வந்திருப்பீங்க. நம்ம விஷ்ணு கார்ஸில் ரேட்டு கம்மியாக தான் கொடுக்குறோம். எல்லாரும் சொல்லுவாங்க, நான் தான் ரேட்டு கம்மியாக கொடுக்குறேன், என்கிட்ட கம்பேர் பண்ணுங்கள், ரேட்டு கம்மியாக இருக்குன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. நம்ம விஷ்ணு கார்ஸில் அதுக்கு நம்ம சேலஞ்ச் பண்ணுறோம். ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா தரமாக இருக்கும். சென்னை நம்பர் கோபியில் ஓடுது, கோபியில் ஓடுற வண்டி சென்னையில் ஓடுது, எல்லா பக்கம் ஓடிட்டு தான் இருக்குது. ஸோ நீங்கள் எங்கிட்ட குவாலிட்டி செக் பண்ணுங்கள், நம்பர் பிரச்சனையே கிடையாது. வண்டி குவாலிட்டியாக நல்லா இருந்தால் எங்கிட்ட வாங்கினா போதும். அதே மாதிரி நீங்கள் நினைக்கிற மாதிரி ரேட் எங்கிட்ட கம்மி தான். ரேட்டு கம்மியான வண்டி எங்கிட்ட நல்லாவே இருக்குது. ஸோ நீங்கள் வாங்க, இப்போ வீடியோக்குள்ளே போவோம். என்னென்ன வண்டி என்ன மாதிரி கண்டிஷனில் என்ன மாதிரி ரேட்டில் இருக்குது அப்படின்னு நீங்களே ஒரு கிளான்ஸ் பாருங்கள். ஃபேஸ்புக் கம்பேர் பண்ணுங்கள், யூடியூப் கம்பேர் பண்ணுங்கள், மார்க்கெட் ப்ளேஸ் கம்பேர் பண்ணுங்கள், யார்கிட்ட பெஸ்ட்டாக இருக்குன்னு நீங்கள் செக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்கிட்ட பிடிச்சிச்சின்னா நேரில் வாங்க. நான் சொன்ன மாதிரி வண்டி இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் மட்டும் வாங்கினா போதும். வரும்போது மெக்கானிக் கூப்பிட்டு வரீங்களா, யாரை வேணால் கூப்பிட்டு வாங்க, நம்மகிட்ட செக் பண்ணுங்கள். வண்டி நல்லா இருந்தால் மட்டும் வாங்கினா போதும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த கார் பார்த்தீங்கன்னா 2018 மாடல் வண்டி பார்த்தீங்கன்னா எக்ஸெட் ப்ளஸ் இருக்கல டாப் அண்ட் வேரியண்ட்டு, ப்ரொஜெக்டர் லேம்பெல்லாம் வந்துடும். ஹெட்லைட்டில் பார்த்தீங்கன்னா பிளாக் கான்ட்ராஸ்ட். வண்டியில் ஒரு சின்ன ரிப்பேரோ டென்ட்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவுமே கிடையாது. வண்டி அப்படியே ஷோரூம் கண்டிஷனில் சூப்பராக இருக்குது. அலாய் வீல்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்டிவாக இருக்கும். இந்த கார் 2018 ஒரே ஓனர், 77,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. 4,77,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுக்குறோம். வெளியே ரேட்டை கம்பேர் பண்ணுங்க, OLXல செக் பண்ணுங்கள். இன்ஸ்டாவில் இந்த வண்டி நான் தனியாகவே ரீல் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் இன்டீரியர் எல்லாம் பார்க்கணுன்னா இந்த இன்ஸ்டாவில் பாருங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். முக்கியமாக ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நான் டெய்லி வண்டி போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறையா வண்டி சான்ஸாக கொடுத்துருக்குறோம். எத்தனையோ வண்டி நல்ல குவாலிட்டியான பீஸு எல்லாமே கொடுத்துருக்குறோம். ஸோ எல்லாமே மோஸ்ட்லி சாட்டிஸ்ஃபை கஸ்டமராக பண்ணிக்கிறோம். ஸோ நீங்களே என்னை நம்பி வாங்க, கண்டிப்பாக பிடிச்ச மாதிரி நம்ம விஷ்ணு கார்ஸுக்கு. இந்த காரோடைய ரேட்டு 4,77,000 ரூபா. வண்டி ஷோரூம் கண்டிஷனில் சிங்கிள் ஓனரில் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி வேறு லெவலில் கும்னு இருக்கும். இந்த கார் பார்த்தீங்கன்னா 2016 ஹோண்டா ஜாஸ் இருக்கல top end variant we மாடலில். வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். AC power steering power உண்டு, ஏர் பேக்கு, அலாய் வீலு எல்லாமே இருக்குது. வண்டியோட குவாலிட்டி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். பாடி பொறுத்தளவுக்கு ரொம்ப க்ளீனாக இருக்கும். எந்த ஒரு டென்ட்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவுமே கிடையாது. 80,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. பெட்ரோல் காரு, ஒரே ஓனரு. இந்த காரோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,87,000 ரூபாய் கிடைக்கும். வண்டி கண்டிஷன் குவாலிட்டி பயங்கரமாக இருக்கும். வண்டியில் ஒரு சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிச்சாக போட்டிருக்காங்க. இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ தனியாக போட்டிருக்கேன். சீட் கவர்லேருந்து எல்லாமே பாருங்கள், ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஸோ வண்டி யாரை பார்த்தாலுமே பிடிக்கும். ரேட்டு கம்மி தான், வண்டி குவாலிட்டி வேறு லெவலில் இருக்குது. செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி இருந்தால் மட்டும் என்கிட்ட வாங்கினா போதும். இந்த கார் பார்த்தீங்கன்னா 2017 டாடா Tiago XZ variant, top variant தான். ஏசி பவர் ஸ்டீரிங் பவர் உண்டு, ஏர் பேக், ஏபிஎஸ், அலாய் வீல் எல்லாமே இருக்குது. வண்டி கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரே ஓனர், 80,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. இந்த வண்டி 4,17,000 ரூபாய் கிடைக்கும். வண்டி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். பாடி ஃபுல்லாகவே ஒரிஜினல் பெயிண்ட்டு. வண்டி யார் பார்த்தாலுமே பிடிக்கும். இந்த வண்டியெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. 4,17,000 ரூபா. வெளியே ரேட்டை கம்பேர் பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி வண்டியில் ரீபெயிண்ட் டச்சப் ஆகாமல் நான் சொன்ன மாதிரி ஷோரூம் கண்டிஷனில் சூப்பராக இருந்தால் என்கிட்ட வாங்கினா போதும். பின்னாடி டேஞ்சர் லைட்டு கீழே மட்டும் பம்பர் கார்னரில் மட்டும் சின்னதாக ஒரு டென்ட் இருக்குது. அதை தவிர மீதி வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. என்னை நம்பி வரலாம், வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்கும்.
இந்த கார் பார்த்தீங்கன்னா 2016 model, XZ top end variant தான். வண்டி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் சூப்பராக இருக்குது. உண்மையாகவே வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குங்க. எந்த ஒரு டென்ட்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவுமே கிடையாது. ஒரிஜினல் பாடி, ஒரிஜினல் பெயிண்டில் எந்த ஒரு ரீபெயிண்ட்டு, ரீடச்சப்பு இந்த மாதிரி இல்லாமல் நல்லா தெளிவான பீஸு. இந்த காரில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரிப்பேரும் கிடையாது. நல்லா தெளிவான இருக்குது. டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா புது டயரு. இந்த காரு வெறும் 30,000 கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. எவ்வளோ ஓடிக்குது? வெறும் 30,000 கிலோமீட்டர் தான் ஓடிக்குதுங்க. நீங்கள் வெளியே கம்பேர் பண்ணுங்கள், கிலோமீட்டர் கம்மியாக நான் சொன்ன மாதிரி குவாலிட்டியாக வண்டி வெளியே கிடைக்குதான்னு பாருங்கள். 30,000 கிலோமீட்டர் ஓடின வண்டிக்கு நீங்கள் 30,000 ரூபா டவுன் பேமெண்ட்டு கொண்டு வாங்க. இந்த வண்டி நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். இந்த காரோடைய ரேட்டு வெறும் 4,02,000 ரூபாய் கிடைக்கும். ரேட்டு கம்மி தான், குவாலிட்டி கேரண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஒரு சின்ன ரிப்பேர் கூட கிடையாது. எடுத்தீங்கன்னா அப்படியே ஓட்டலாம். இந்த டாடா டியாகோ பார்த்தீங்கன்னா 30 கிலோமீட்டர் மைலேஜ் வரும். டீசல் காருங்க. டீசல் காரு உங்களுக்கு மைலேஜ் ஜாஸ்தியாக வேணும், நான் நிறையா ஓட்டுவேன் அப்படின்னா இந்த கார் சூஸ் பண்ணுங்கள். 2017 மாடலு, 77,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. டீசலுக்கு மைலேஜ் 30 கிலோமீட்டர் வரும். பாடி குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். ஃபேன்சி நம்பரு, அலாய் வீல். இது வந்து XZ variant, top end variant, AC power steering, power window எல்லாமே வந்துடும். வண்டி டயரெல்லாம் பார்த்தீங்கன்னா புது டயரு. வண்டியில் ரிப்பேர் கிடையாது. இன்ஜின் பார்த்தீங்கன்னா நல்லா முறு முறு முறுன்னு சூப்பராக இருக்கும். கலர் பார்த்தீங்கன்னா நல்லா அட்ராக்டிவான கலருங்க. நான் சொன்ன மாதிரி வண்டி கண்டிஷன் குவாலிட்டி எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். Air bag, ABS, alloy wheel, inbuilt audio system, auto climate control எல்லாமே இருக்குது. இந்த காரோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 4,27,000 ரூபாய் கிடைக்கும். ரேட்டு வெளியே கம்பேர் பண்ணுங்க. கிலோமீட்டர் 80,000 77,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. வண்டி குவாலிட்டி கேரண்டி. வண்டியில் ரிப்பேர் கிடையாது. வண்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. சஸ்பென்ஷன், பிரேக், அண்டர் பார்ட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ரேட்டு கம்மி தான். ஸோ நீங்கள் செக் பண்ணுங்கள். எங்கிட்ட ரேட்டு கம்மியாக நான் சொன்ன மாதிரி இருந்தால் மட்டும் வாங்கினா போதும். வரும்போது யாரை கூட்டு வரீங்களோ தாராளமாக கூட்டு வந்து நான் சொன்னதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு நீங்கள் வாங்கினா. இந்த கார் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் நம்பருங்க, லோக்கல் நம்பரு. வண்டி பார்த்தீங்கன்னா 2016 top end variant titanium petrol காருங்க. வண்டி ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா வண்டி ஓடுறதே தெரியாது. வண்டியில் AC, power steering, power window, air bag, alloy wheel எல்லாமே இருக்குது. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு 80% கண்டிஷன். இந்த வண்டி கிலோமீட்டர் 66,000 தான் ஓடிக்குது. வண்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த காரோடைய ரேட்டு 3,87,000 ரூபா. இந்த வண்டி நீங்கள் வெளியே செக் பண்ணி பாருங்கள். 4 ரூபாய்க்கு மேலே தான் கேட்பாங்க. சென்னை நம்பரு, இது வந்து லோக்கல் நம்பரு. வண்டி கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. லோன் வேணும்னா 20,000 ரூபா கொண்டு வாங்க, ஃபுல் லோனே கிடைக்கும். உங்களுக்கு சிபில் ஸ்கோர் பக்கா இருந்தால் லோன் வாங்கிக்கலாம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு செட்டில்மெண்ட்டோட வாங்க. உங்களால் முடியல அப்படின்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன். இந்த வண்டி கண்டிஷன் குவாலிட்டி எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ பெட்ரோல் காரு லோக்கல் நம்பராக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. ரேட்டு கம்மி தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கார் பார்த்தீங்கன்னா Swift Dzire, fancy number 9996. வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர், 2011. வண்டியோட குவாலிட்டி கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் சூப்பராக இருக்குது. டயரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 60% கண்டிஷனில் இருக்குது. பெட்ரோல் காரு, ஒரே ஓனர். இந்த வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. வண்டியில் ரிப்பேர்லாம் கிடையாது. சஸ்பென்ஷன், பிரேக், அண்டர் பார்ட்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. 96,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. இந்த காருக்கு இன்சூரன்ஸ் மாதம் வரைக்கும், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் வரைக்கும் இருக்குது. இந்த காரோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,27,000 ரூபாய் கிடைக்கும். வண்டி குவாலிட்டி கேரண்டி நல்லா இருக்குது. நீங்கள் என்னை நம்பி வரலாம். வண்டி இந்த ரேட்டுக்கு 2011 கிடைக்குதான்னு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கார் பார்த்தீங்கன்னா 2014 கிராண்ட் i10 petrol car. இது பார்த்தீங்கன்னா 1.2 கப்பா. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நம்பர் சென்னை நம்பர் தான். வண்டி குவாலிட்டி பார்த்தீங்கன்னா பாடி நீட்டாக இருக்கும். எந்த ஒரு மேஜர் டென்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவும் இல்லை.
வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளீனாக இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 65,000 கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. ஒரே ஓனர், பெட்ரோல் காருங்க. இந்த கார் பார்த்தீங்கன்னா Magna variant. So AC, power steering, power விண்டோவில் வந்துடும். சிஸ்டம் பார்த்தீங்கன்னா தனியாக போட்டிருக்காங்க. வண்டி கண்டிஷன் குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்குது. சஸ்பென்ஷன், பிரேக் அண்டர் பார்ட்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 3,37,000 ரூபா. ரேட்டு கம்பேர் பண்ணுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர், நல்ல கண்டிஷனில் சூப்பராக இருக்குது. வண்டி நம்பர் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா, கிராண்ட் i10 registration நம்பர்னு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வரும்போது செக் பண்ணுறீங்களா? தாராளமாக சர்வீஸ் ஹிஸ்ட்ரியிலேருந்து எல்லாமே எந்த வண்டிக்கு வந்து நீங்கள் செக் பண்ணிட்டு நம்ம விஷ்ணு கார்ஸுக்கு வாங்க. வண்டி நல்லா இருந்தால் மட்டும் வாங்கினா போதும். ரேட்டு கம்மி தான், ஆனால் வண்டி குவாலிட்டி கேரண்டி. இந்த கார் பார்த்தீங்கன்னா 2009 டீசல் குவாட்ரா ஜெட்டு, டாடா விஸ்டா குவாட்ரா ஜெட்டு ஷிஃப்ட்டுக்கு வருதுங்களா, அதே இன்ஜின் தான். வண்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20லேருந்து 25 வரைக்கும் கேரண்டி மைலேஜ் வரும். இந்த வண்டியில் சஸ்பென்ஷன், பிரேக் அண்டர் பார்ட்ஸு இதெல்லாமே நல்லா இருக்குது. வண்டியில் புகை வராது. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். இன்ஜினில் ரொம்ப தெளிவாக இருக்குது. வண்டி சீல்டு இன்ஜின் அப்படியே தெளிவாக இருக்குதுங்க. வண்டியில் ரிப்பேர்லாம் கிடையாது. நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபேன்சி தான். இந்த காரோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,87,000 ரூபாய் கிடைக்கும். வண்டி குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. பாடி குவாலிட்டி ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. டென்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவும் இல்லை. மைனராக ஒன்று ரெண்டு மைனராக தான் இருக்கும். வண்டி கண்டிஷன் நல்லாவே இருக்குதுங்க. ஸோ இந்த கார் அதே தான். இந்த வண்டி பொறுத்தவரைக்கும் நீங்கள் காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரைக்கும் ஓட்டினாலும் வண்டி நல்லா தெளிவாக ஓடும். வண்டியில் ரிப்பேர் கிடையாது. நல்லா தெளிவாக இருக்குதுங்க. இந்த கார் பார்த்தீங்கன்னா மகேந்திரா KUV 100ங்க. 6 சீட்ரு, 6 சீட்ரு காருங்க. முன்னாடி ரோவில் பார்த்தீங்கன்னா மூணு பேர் தாராளமாக உட்காரலாம். பின்னாடி ரோவில் மூணு பேர் தாராளமாக உட்காரலாம். மைலேஜ் நல்லா வேணும், 30 கிலோமீட்டர் மைலேஜ் வேணும், அட்லீஸ்ட் குறைஞ்சது 25 கிலோமீட்டர் டீசலுக்கு மைலேஜ் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வண்டி நீங்கள் சூஸ் பண்ணலாம். அதே மாதிரி தான் இந்த டாடா விஸ்டா காரு, இந்த வண்டி நீங்கள் சூஸ் பண்ணலாம். ரெண்டுமே டீசலில் கிங்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த கார் பொறுத்தளவுக்கு சஸ்பென்ஷன், பிரேக் அண்டர் பார்ட்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. 2016, ரெண்டு ஓனரு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு 66,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. வண்டி ஃபுல்லாகவே ஒரிஜினல் பெயிண்ட்டு. இந்த இடத்துல மைனர் ஸ்க்ராச்சஸ், மைனர் டென்ட்டு ஒன்றே ஒன்று இருக்குது. மித்தபடி பாடி குவாலிட்டி கண்டிஷன் எல்லாமே நல்லாயிருக்கும். இன்ஜின் பீட் ரொம்ப தெளிவாக இருக்கும். ஸோ 6 பேர் போகிற மாதிரி உங்களுக்கு டீசல் கார் நல்ல வண்டி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து வாங்கிக்கோங்க. இதை பார்த்தீங்கன்னா திருச்சி நம்பரு. இந்த காரோடைய ரேட்டு 3,96,000 ரூபாய் கிடைக்கும். வண்டி சூப்பராக இருக்குது. இன்ஜின் பீட்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கும். அந்த ஒரு டென்ட்டை மட்டும் எடுத்தால் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அது ஒன்றும் பெரிய குறை இல்லை, மைனராக சின்னதாக தான் இருக்குது. தம்பி அதை காட்டுங்க. ஸோ இந்த car AC, cooling, suspension, brake under parts எல்லாமே நல்லா இருக்குது. மித்தபடி வண்டியில் ரிப்பேர்லாம் கிடையாது. நல்லா தெளிவாக இருக்குதுங்க. நிறைய பேர் கேட்டிருந்த வண்டி மாருதி SX4 பட்ஜெட்டில் ரொம்ப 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 சூப்பரான கார் வந்திருக்குது. இந்த கார் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கும்முன்னு இருக்குது. இந்த கார் 2010 பெட்ரோல் VXI. வண்டி பார்த்தீங்கன்னா அலாய் வீல்லாம் பாருங்கள் எப்படி சூப்பராக போட்டிருக்காங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா புது டயர் தான். வண்டி சஸ்பென்ஷன், பிரேக் அண்டர் பார்ட்ஸு, வண்டி ஓட்டுறதுக்கு எல்லாமே ரொம்ப க்ளீனாக சூப்பராகவே இருக்கும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ரொம்ப காஸ்ட்லியாக போட்டிருக்காங்க. ரொம்ப ரிச்சாக இருக்குது. இந்த கார் பார்த்தீங்கன்னா 2010, ரெண்டு ஓனர், 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடிக்குது. இந்த காரோடைய மைலேஜ் பார்த்தீங்கன்னா 18 கிலோமீட்டர் ஆல்மோஸ்ட் வரும். ஏசி, பவர் ஸ்டீரிங் பவர் உண்டோ, அலாய் வீல்லாம் போட்டிருக்காங்க.
ஏசி எல்லாம் கூலிங் பயங்கரமாக இருக்குது. சீட் கவர்லாம் ரொம்ப ரிச்சாகவே இருக்குது. அலாய் வீல் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் புதுசு தான், புது டயரும் போட்டிருக்காங்க. ஸோ இந்த காரோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,22,000 ரூபாய் கிடைக்கும். ரேட்டு கம்பேர் பண்ணுங்கள். வெளியே நல்ல வண்டி, இந்த மாதிரி ஃபிட்டிங்ஸோட எல்லாமே பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தான் பண்ணிக்கிறாங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஸோ நல்ல வண்டியாக வேணும், நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு பக்கம் நல்ல மரியாதையாக நல்ல தெளிவான பீஸு பட்ஜெட் காரில் வேணும்னா இந்த வண்டியை வந்து பாருங்கள். வெறும் 2,22,000 ரூபாய் கிடைக்கும். நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இந்த கார் பார்த்தீங்கன்னா 2019 இருக்கலே தமிழ்நாட்டில் நாம தான் பெஸ்ட்டு ப்ரைஸு, இருக்கலே நாம தான் லோயஸ்ட் ப்ரைஸு. ரொம்ப குவாலிட்டியான காரு. 2019 16 இன்ச் அலாய் வீல் ஸ்பெஷல் எடிஷன்னு இருக்கலே top end variant Highline petrol காருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அப்படியே பல பல பலன்னு சூப்பராக இருக்குது. 2019 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 68,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோலு 1 லிட்டர் இன்ஜினுங்கிறதுனால மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் உங்களுக்கு 20 கேரண்டி மைலேஜ் வரும். வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா சேஃப்டியான காரு. தமிழ்நாட்டிலே லோயஸ்ட் ப்ரைஸு. வண்டி பார்த்தீங்கன்னா குவாலிட்டி கேரண்டி, 100% குவாலிட்டி கேரண்டி. இந்த காரோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 5,57,000 ரூபாய் கொடுக்குறோம். ரேட்டு கம்பேர் பண்ணுங்க. இன்றைக்கி 2019 என்ன ரேட்டுக்கு வெளியே கேட்குறாங்கன்னு செக் பண்ணுங்க. எல்லாரும் சொல்லுவாங்க நான் தான் ரேட்டு கம்மின்னு சொல்லுவேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த வண்டி எங்கிட்ட ரேட்டு கம்மியாக இருந்தால் எங்கிட்ட வாங்கினா போதும். வண்டி சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. யார் வேணால் கூட வந்து தாராளமாக செக் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஹுண்டாய் எக்ஸென்ட்டு. வண்டியோட கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. அலாய் வீலு, புது டயரு, பாடியோட குவாலிட்டி பாருங்கள், அப்படி லட்டு மாதிரி வண்டி சூப்பராக இருக்குது. எந்த ஒரு டென்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவுமே கிடையாது. வண்டி ரொம்ப க்ளீனாக இருக்குது. இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் சூப்பராகவே இருக்கும். இந்த காரோட ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா AC power steering power window, inbuilt audio system எடுத்துகிட்டு இவங்க ஆண்ட்ராய்டில் போட்டிருக்காங்க. ஸ்டேரிங் மவுண்டோட ஆடியோ கண்ட்ரோலாக இருக்குது. வண்டி ஓட்டுறதுக்கு சஸ்பென்ஷன், பிரேக் அண்ட் பார்ட்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஃபுல் மேட்டு, கட் மேட்டு எல்லாம் போட்டிருக்காங்க. இந்த காரோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 3,88,000 ரூபாய் கிடைக்கும். ரேட்டு ஃபிக்ஸடு தான். வண்டி குவாலிட்டி வேறு லெவலில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சேலம் ரெஜிஸ்ட்ரேஷனு. வண்டி நல்லா தெளிவாக இருக்குதுங்க. இந்த கார் பார்த்தீங்கன்னா டாடா டைகரு. இந்த கார் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் நாம தான் இருக்கிற லோயஸ்ட் ப்ரைஸு. வண்டியோட கண்டிஷன்லாம் பாருங்கள், வேறு லெவலில் சூப்பராக இருக்கும். எந்த ஒரு டென்டோ ஸ்க்ராச்சஸும் எதுவுமே கிடையாது. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டாகவே இருக்குங்க. இந்த காரில் டிக்கி பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக வந்துடும். இந்த கார் பார்த்தீங்கன்னா 2017 petrol car. Suspension, brake and parts எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். டயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் புது டயர் தான். பாடி பொறுத்தளவுக்கு ரொம்ப க்ளீனாக இருக்கும். எந்த ஒரு டென்டோ ஸ்க்ராச்சஸும் இல்லை. இந்த காரோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,47,000 ரூபாய் கிடைக்கும். ரேட்டு கம்மி தான். வண்டி குவாலிட்டி வேறு லெவலில் சூப்பராகவே இருக்குது. உண்மையாகவே ஓட்டுறதுக்கு எந்த ஒரு எக்ஸ்ட்ரா நாய்ஸோ வைப்ரேஷனும் இல்லாமல் ரொம்ப க்ளீனாக சூப்பராகவே இருக்குதுங்க. இந்த கார் பார்த்தீங்கன்னா டாடா ஜெஸ்ட்டு XT variant. வண்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏர் பேக்கு, அலாய் வீல் எல்லாமே இருக்குது. இன்பில்ட் ஆடியோ சிஸ்டமே எல்லாமே இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா டென்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவுமே கிடையாது. வண்டி ரொம்ப க்ளீனாக இருக்குது. இந்த கார் 2014 60,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. வண்டி நீட்டாக இருக்குது. இந்த காரு 20 கிலோமீட்டர் மைலேஜ் வரும். ஒரு ஆல்டோ கார் என்ன மைலேஜ் வருமோ அந்த மைலேஜ் இந்த கார் வரும். ஜஸ்ட்டு இப்போ தான் வண்டி உள்ளே வந்திருக்கு. நாங்கள் இன்னும் வாஷ் கூட பண்ணல, க்ளீன் பண்ணல. ஸோ வண்டி நல்லா இருக்குது. இந்த காரோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 3,66,000 ரூபாய் கிடைக்கும். இதே 2014 நீங்கள் வேறு வண்டி எடுத்தீங்கன்னா இந்த ரேட்டு கிடைக்காது. ஸோ வண்டி குவாலிட்டி பொறுத்தளவுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. சஸ்பென்ஷன், பிரேக் அண்ட் பார்ட்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது.
ஸோ எடுக்கிறவங்க பை லக்காக நீங்கள் வந்து நல்லாவே யூஸ் பண்ணலாம். ரேட்டு நல்ல வண்டி தான், ரேட்டு கம்மியாக இருக்குது. லோன் பார்த்தீங்கன்னா 100% லோன் கிடைக்கும். ஸோ லோன் போகிறவங்க இந்த வண்டி சூஸ் பண்ணலாம். செட்டில்மெண்ட்டோட வாங்க, வண்டி முடிஞ்ச அளவுக்கு செட்டில்மெண்ட்டோட வாங்க, நான் உங்களுக்கு வண்டி நீட்டாக தரேன். நல்ல குவாலிட்டியாக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கார் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி நம்பர் டாடா டியாகோ. வண்டி ரொம்ப க்ளீனாக இருக்குது. வண்டியில் எந்த ஒரு ரிப்பேரும் கிடையாது. வண்டி ஓட்டுறதுக்கு சூப்பராக இருக்குது, புது டயர். இந்த கார் பார்த்தீங்கன்னா XZ variant, AC power steering power window, air bag எல்லாம் இருக்குது. அலாய் வீலில் இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா புது tyre. Pollachi number. So local number வேணும்னு நினைக்கிறீங்க இந்த வண்டி பாருங்கள். 4,47,000 ரூபாய் கிடைக்கும். வண்டி கண்டிஷன் குவாலிட்டி எல்லாமே நான் சொன்ன மாதிரி ரொம்ப நல்லாவே இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. யார் வேணால் கூப்பிட்டு வாங்க, ஓட்டி பாருங்கள், செக் பண்ணுங்கள். வண்டி நல்லா இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த கார் எடுக்கலாம். 4,47,000 ரூபா. ரேட்டை வெளியே முக்கியமாக கம்பேர் பண்ணிவிட்டு விஷ்ணு கார்ஸுக்கு வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கார் பார்த்தீங்கன்னா 2010 டொயோட்டா இன்னோவா. வண்டி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் சூப்பராக இருக்குது. இந்த காரில் பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டீரிங் பவர் விண்டோவில் வந்துடும். அது போக உங்களுக்கு மேலே ரூஃப் ஏசி எல்லாமே வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாகவே இருக்கும். நல்ல தெளிவான வண்டி தான். வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. 2010 இன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன ரேட்டுக்கு போகுதுன்னு பாருங்கள். நாம கொடுக்குறது 6,88,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த வண்டி 2010, 2 ஓனர், 1,60,000 ஓடிக்குது. கம்பெனி ரெக்கார்டில் இருக்குதுங்க. பாடி பொறுத்தளவுக்கு ரொம்ப க்ளீனாக இருக்கும். எந்த ஒரு டென்டோ ஸ்க்ராச்சஸும் இல்லை. பாடி குவாலிட்டிங்கிறது ஒரு விஷயம் இருக்குதுங்க. இந்த வண்டியில் அலாலையாக தெரியும். நிறைய பார்த்தீங்கன்னா டொயோட்டோ இன்னோவாவில் ரீபெயிண்ட் பண்ணாங்கன்னாவோ அந்த மாதிரி அலாலையாக தெரியும், ரொம்ப அசிங்கமாக இருக்கும். இந்த வண்டி பொறுத்தளவுக்கு பாடி குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல குவாலிட்டியான பீஸு. ஸோ நல்ல வண்டி வேணும், டொயோட்டோ இன்னோவா நல்லா எங்கே போனாலும் நல்ல மரியாதையாக வேணும் அப்படின்னா இந்த வண்டி வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். வண்டி நல்லா இருக்குது. 6,88,000 ரூபாய் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கார் பார்த்தீங்கன்னா 2006 மாடல், 3 ஓனர், டீசல், டொயோட்டோ இன்னோவா. 4 லட்ச ரூபா பட்ஜெட்டில் நீங்கள் நல்ல வண்டி தேடுறீங்க அப்படின்னா இந்த வண்டி ஒன்ஸ் பாருங்கள். இந்த கார் 1,80,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. 3 ஓனர், டீசல் காரு. வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்குது. சீட் கவர்லாம் ரொம்ப க்ளீனாக இருக்குது. இன்டீரியர் பொறுத்தளவுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். டயரும் பார்த்தீங்கன்னா புது டயர் தான். இந்த வண்டியில் ரிப்பேர்லாம் கிடையாது. எடுத்தீங்கன்னா அப்படியே ஓட்டலாம். இந்த காரோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 3,99,000 ரூபா. 4 லட்ச ரூபாய்க்கு 1000 ரூபா கம்மியாக இருக்குது. வண்டி குவாலிட்டி கண்டிஷன் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. போனால் இந்த மாதிரி பட்ஜெட்டு காரு இன்னோவா வராது. வெறும் 4 லட்ச ரூபாய்க்கு கீழே டொயோட்டோ இன்னோவா ரொம்ப சூப்பராகவே இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கார் பார்த்தீங்கன்னா 2013 நிசான் மைக்ரா XV variant. அலாய் வீலில் தனியாக பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் மார்க்கெட் தனியாக போட்டிருக்காங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு 70-80% கண்டிஷனில் சூப்பராக இருக்குது. வண்டி பல பல பலன் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த காரோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,57,000 ரூபாய் கிடைக்கும். 2013 நியூ ஷேப்பில் வரும். ஹெட்லைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக், இன்டீரியர் ஹெட்லைட் பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா பிளாக்ல பார்க்குற கான்ட்ராஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வண்டி நீட்டாக இருக்குது. ஏசி பவர் ஸ்டீரிங் பவர் உண்டோ, அலாய் வீல் தனியாக போட்டிருக்காங்க. வண்டி கண்டிஷன் குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல தெளிவான பீஸ் தான். ஒரு டீசல் காரு 3.75 ரூபா பட்ஜெட்டில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வண்டி ஒன்ஸ் பாருங்கள். வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபேன்சியாக இருக்குது. வண்டி ஒரே ஓனர், டீசல் காரு. இந்த கார் 3,77,000 ரூபாய் கிடைக்கும். AC power steering power window, air bag, அது போக இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம். வண்டி ரொம்ப க்ளீனாக இருக்கும். சஸ்பென்ஷன், பிரேக் அந்த பார்ட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது.
ஸோ இந்த வண்டி நீங்கள் எடுத்தீங்கன்னா ஜஸ்ட்டு வாஷ் பண்ணிட்டு ஓட்டலாம். அதே மாதிரி இந்த வண்டிக்கு லோன் 100% லோன் கேரண்டியாக கிடைக்கும். உங்களுக்கு சிபில் ஸ்கோர் பர்ஃபெக்டாக இருந்தால் கிடைக்கும். ஸோ இந்த வண்டி கண்டிஷன் நான் சொன்ன மாதிரி நல்லா தெளிவாகவே இருக்குது. நீங்களும் யார் வேணால் கூட்டம் செக் பண்ணுங்கள். ஒன்ஸுக்கு ட்வைஸ் நீங்கள் தாராளமாக ஓட்டி பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி வண்டி நல்லா இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சுன்னா மட்டும் வாங்கினா போதும். வண்டி நல்லாவே தெளிவாக இருக்குதுங்க. ஸோ பட்ஜெட்டில் உங்களுக்கு டீசல் கார் வேணும், மாடல் லேட்டஸ்ட்டாக வேணும்னா இந்த வண்டி சூஸ் பண்ணுங்கள். 2017 ஒரே ஓனரு, 3,77,000 ரூபாய் கிடைக்கும். குட்டி காரில் நிறைய ஃபீச்சர்ஸோடு இருக்குது. ஸோ இந்த கார் பார்த்தீங்கன்னா 2014 ஹுண்டாய் இயானு ஏர் பேக்கோடு இருக்குதுங்க. ஏர் பேக்கு வண்டி பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குது. AC power steering power window, inbuilt audio system வந்துடும். வண்டி ரொம்ப நல்லா இருக்குது. பாடி குவாலிட்டியெல்லாம் நல்லா இருக்குது. சென்னை நம்பர் தான், ஆனால் வந்து ஃப்ளட்டெல்லாம் கிடையாது. வண்டி லோக்கல்லே ஓடிட்டு இருந்த வண்டி தான். ஸோ நீங்கள் மெக்கானிக் யாரை வேணால் கூட்டு வந்து நீங்கள் என்ன வேணால் செக் பண்ணுங்கள். செக் பண்ணிட்டு வண்டி எடுத்துக்கலாம். இந்த காரோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,22,000 ரூபாய் கிடைக்கும். 2,22,000 ரூபாய்க்கு உங்களுக்கு ஹுண்டாய் இயானு ரேட்டு சீப்பாகவே இருக்குது. ஸோ இன்றைக்கி ஈவன் நீங்கள் 2011 12 நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், என்ன ரேட்டுக்கு போயிட்டுருக்குதுன்னு பாருங்கள். எங்கிட்ட ரேட்டு கம்மியாக தான் இருக்குது. 100% லோன் கிடைக்கும். உங்களுக்கு பட்ஜெட்டில் நல்ல வண்டி வேணும், ஒரு சின்ன ஃபேமிலி உங்களுக்கு நல்ல வண்டி வேணும், ஒரு பைக்கு புது பைக் வாங்குற எனக்கு கார் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வண்டி நீங்கள் பார்க்கலாம். ஏசி ஃபுல் ஆப்ஷன் காரோடய இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அது ரெடியாக வந்துருக்குது. டீசல் காரு எஸ் கிராஸு மாருதியில் 2015 டிசம்பர் கடைசி டேட்டு, ஒரே ஓனரு, நம்பர் சென்னை நம்பர் தான். ஆனால் ஃபுல்லாகவே அவினாஷியில் ஓடிக்குது. பாடி குவாலிட்டி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டென்டோ ஸ்க்ராச்சஸும் இல்லாமல் வண்டி பார்த்தீங்கன்னா அப்படியே பல பல பலன்னு ரொம்ப அட்டகாசமாக சூப்பராக இருக்குது. Full option car, AC power steering power window, air bag, alloy wheel, push button start, keyless entry, என்னென்ன நினைக்கிறீங்களோ ஜிபிஎஸ் நேவிகேஷன்லேருந்து எல்லாமே நல்லா இருக்குது. சீட் கவரில் பார்த்தீங்கன்னா கும்முன்னு போட்டிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 5,88,000 ரூபாய் கிடைக்கும். ரேட்டு கம்மி தான். 6,50,000 ரூபாய்க்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90% நிறைய பேர் போட்டிருக்காங்க. கிலோமீட்டர் கம்மியாக சர்வீஸ் ரெக்கார்டோட உள்ள வண்டி இருக்குது. ஸோ இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டியோட ரேட்டு 5,88,000 ரூபாய் கிடைக்கும். குவாலிட்டி 100% கேரண்டி. வண்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டை பார்த்துட்டு வாங்க. இத்தனை நாள் இந்த வண்டி எங்கே ஓடிச்சுன்னு நீங்களே பார்த்துட்டு அதுக்கப்புறம் விஷ்ணு காசுக்கு வாங்க. இந்த கார் பார்த்தீங்கன்னா 2014 போலோ வண்டி அப்படியே பல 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 பலன்னு புது வண்டி எப்படி இருக்குமோ அதே மாதிரி குவாலிட்டிலாம் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஃபேன்சி நம்பரு, வண்டி பார்க்குறதுக்கு அழகாக அட்ராக்டிவாக இருக்குது. பாடி குவாலிட்டியெல்லாம் பாருங்கள், வேறு லெவலில் சூப்பராக இருக்கும். இந்த கார் 2014 வண்டி வெறும் 37,000 கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. பெட்ரோல் காரு, நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. 20 கிலோமீட்டர் மைலேஜ் வரும். இந்த காரோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,72,000 ரூபாய் கிடைக்கும். 3,72,000 ரூபாய்க்கு 2014 போலோ வண்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. சூப்பர், எந்த ஒரு டென்டோ ஸ்க்ராச்சஸும் எதுவுமே கிடையாது. நான் சொன்ன மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். சேஃப்டி காரு, சின்ன காரு, நல்ல வண்டி வேணும்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக ஓடிக்குது. 37,000 கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. ஒரு நல்ல வண்டி வாங்கணுன்னா யானை விலை கேட்பாங்க, குதிரை விலை கேட்பாங்க. அதே மாதிரி நீங்கள் நினைப்பீங்க கிலோமீட்டர் கம்மியாக வேணும், வண்டி புதுசாக வேணும், ரேட்டு கம்மியாக வேணும், வண்டி அப்படியே யார் பார்த்தாலுமே எந்த ஒரு குறை சொல்லாத மாதிரி நல்ல வண்டியாக வேணும்னு நீங்கள் நினைப்பீங்க. அந்த மாதிரி வண்டியை நீங்கள் தேடினீங்கன்னா இந்த வண்டி ஒன்ஸ் பாருங்கள். 2014 ஒரே ஓனரு, வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 37,000 கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. வண்டி சூப்பராக இருக்குது. எந்த ஒரு டென்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவுமே கிடையாது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 3,74,000 ரூபாய்க்கு கிடைக்கும். வண்டி ரொம்ப நல்லா இருக்குது. 2014 இன்றைக்கி ஷிஃப்ட் வாங்கினீங்கனாவோ இல்லை 2014 ஹுண்டாயில் ஒரு கிராண்ட் ஐட்டன் வாங்கினீங்கனாவோ 4 லட்ச ரூபா, 4.5 லட்ச ரூபா இப்படி கேட்குறாங்க. ஸோ அந்த வண்டிக்கு இந்த வண்டி மோசமே இல்லை. ரொம்ப சேஃப்டியான காரு. பாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட்டாக சூப்பராகவே இருக்கும். ஸோ சேஃப்டி காரு. உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி கிலோமீட்டர் கம்மியாக நல்லா குவாலிட்டியாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வண்டி வந்து பாருங்கள். 3,74,000 ரூபாய் கிடைக்கும். இந்த கார் ஏமியோ 2016, ஒரே ஓனர், 16 டிசம்பர் கடைசி டேட்டு, சிங்கிள் ஓனருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. வண்டியில் எந்த ஒரு ரிப்பேரும் கிடையாது. பாடி குவாலிட்டியெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. மைனர் ஸ்க்ராச்சஸ் இந்த பக்கம் ஒன்று இருக்கும், அந்த பக்கம் மைனர் டென்ட்டு ஒன்றே ஒன்று இருக்கும். பாடி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பாடி, ஒரிஜினல் பெயிண்டில் ரொம்ப தெளிவாக இருக்குது. இந்த வண்டி 2016 என்ன ரேட்டுக்கு போகுதுன்னு மார்க்கெட்டில் நீங்கள் செக் பண்ணுங்கள். நம்ம கொடுக்குறது இந்த கார் 80,000 ஓட்டின சிங்கிள் ஓனர் காரு, 4,77,000 கொடுக்குறோம். வண்டியில் ஒரு சின்ன ரிப்பேர் கூட கிடையாது. டயரு எல்லாமே பார்த்தீங்கன்னா புது டயர் தான். வண்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. வெளியே கம்பேர் பண்ணுங்கள், விஷ்ணு கார்ஸுக்கு வாங்க. இந்த வண்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. லோன் வேணுமா? 30,000, 40,000, 20,000 இருந்தால் கூட இந்த வண்டி நீங்கள் டவுன் பேமெண்ட் பண்ணி வண்டி எடுக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா அடுத்து 7 சீட்ரு சூப்பரான மாருதி எர்டிகா இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கார் பார்த்தீங்கன்னா 2013 மாடல், கோயம்புத்தூர் நம்பர். வண்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. எந்த ஒரு ரிப்பேர் கிடையாது. ஃபேன்சி நம்பர் தான். வண்டியில் எந்த ஒரு டென்ட்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவுமே கிடையாது. Full and full company record. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 5,70,000 ரூபாய் கிடைக்கும். 5,70,000 ரூபாய்க்கு 2013 எர்டிகா வண்டி, கோயம்புத்தூர் நம்பர், சூப்பரான வண்டி இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபுல்லாகவே கம்பெனி ரெக்கார்டு. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 60-70% கண்டிஷன், ரிப்பேர் கிடையாது. ரொம்ப நல்லாயிருக்கு. சீட் கவர்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ ஸ்க்ரீனில் தெரிய டிஸ்கிரிப்ஷனை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்போ இந்த காரோடைய இன்டீரியர் ஃபோட்டோஸ், எங்கிட்ட இருக்கிற எல்லா காரோடைய இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ஃபோட்டோஸ் தெளிவாக பார்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு வண்டி பிடிச்சுன்னா நேரில் வாங்க. லோன் சப்போர்ட் பண்ணித்தரோம். முடிஞ்ச அளவுக்கு செட்டில்மெண்ட்டோட வாங்க. இன்னும் நிறைய கார் இருக்குது. ஸோ அடுத்த பார்ட் 2ல் நம்ம சந்திப்போம்.